இன்றைய நாளுக்குரிய வார்த்தை 1 நாளாகமம் 14வது அதிகாரம் 11வது வசனம். அவர்கள் பாகால் பிராசிமுக்கு வந்தபோது தாவீது அங்கே அவர்களை முறியடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல தேவன் என் கையினால் என் சத்துருக்களை உடைந்தோட பண்ணினார் என்றான். அதினிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசிம் என்னும் பெயரிட்டார்கள். தாவீதினுடைய நாட்களில தாவீதுக்கு எதிராக பெலிஸ்தர்கள் யுத்தம் பண்ணுவதற்காக வருகிறார்கள். இப்போ இவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும். அப்போ தாவீது எதிர்த்து நிற்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கிறார். எப்படி வெற்றியை கொடுக்கிறார் என்றால், தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல, தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல என்னுடைய எதிரிகள் எல்லாம் உடைந்தோட பண்ணினார். என்னுடைய எதிரிகள் எல்லாம் அப்படியே பின்னிட்டு திரும்பி ஓடி போனார்கள் என்பதாக அவன் சொல்லுகிறான். சொல்லிட்டு தான் அந்த ஸ்தலத்திற்கு பாகால் பிராசிம் என்னும் பெயரிட்டார்கள். பாகால் பிராசிம்னா the God of the breakthrough, breakthrough கொடுக்கிற கர்த்தர், அதுதான் அதற்குரிய மீனிங். இன்னைக்கு பார்த்தீங்க என்றால் நம்முடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் வருவது உண்டு. அநேக பிரச்சனைகள் எப்படி வரும்னா, வெள்ளம் போல வரும். சத்துரு வெள்ளம் போல வருவான். அல்லேலூயா. அப்போ அவனுக்கு விரோதமாக ஆவியானவர் கொடியேற்றுவார், விரோதமாக எதிர்த்தாற்போல் கொடியேற்றுவார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சத்துரு அநேக பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், நெருக்கங்களை கொண்டு வந்தாலும், கர்த்தர் பிரேக் த்ரூ கொடுக்கிற கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறார் அப்படி என்றால், நமக்கு வெற்றி என்கிற அந்த சுனாமியை கொடுக்கிறார். <laughs> சுனாமியால எப்படி வரும்? நமக்கு ஆசீர்வாதம் என்கிற அந்த சுனாமியை கொடுக்கிறார். நமக்கு ஒரு பிரேக் த்ரூவை கொடுக்கிறார். விடுதலை என்கிற ஒரு சுனாமியை கொடுக்கிறார். இதை நான் என்ன சொல்லுகிறேன் அப்படின்னா, பாருங்க, ஒரு வெள்ளம் நம்மை மூழ்கடிக்கப்படி வந்து கொண்டிருக்குன்னு வைங்களேன். இந்த வெள்ளத்தை காட்டிலும், இந்த அலையின் வேகத்தை காட்டிலும் இன்னும் ஒரு அலை அதிவேகமாக எதிர்பக்கம் வரும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், இந்த எதிர்த்தாப்புல வருகிற அந்த வெள்ளம் இருக்குல்ல, அந்த அலை தண்ணீர் என்ன செய்யும் அப்படின்னா, அப்படி இதனுடைய வேகத்துல அது அப்படியே குறைஞ்சி அப்படியே பின்னோக்கி ஓடி போயிடும். <laughs> அதைத்தான் அழகாக சொல்லியிருக்கிறான். உடைந்தோடு போகிறது போல என்னுடைய சத்துருக்கள் அத்தனை பேரையும் உடைந்து ஓட பண்ணினார். இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில சத்துரு பிரச்சனைகளை கொண்டு வரும்போது, கஷ்டத்தை கொண்டு வரும்போது, அவன் வெள்ளம் போல இப்படி வந்தானே வைங்களேன், கர்த்தர் நமக்கு வெற்றி என்கிற சுனாமியை கொடுக்கிறார். சுனாமி எப்படி இருக்கும்? பெரிய அலை, பெரிய வேகமா வரும், அப்படித்தான் கொடுப்பாரு. அப்போ என்ன செய்யும்? பிரச்சனை இப்படி வரும்பொழுது இந்த சுனாமி அலை அதன் மேல மோதி அப்படியே பின்னோக்கி இழுத்து கொண்டு போயிடும், நம்மளை ஒன்றும் சேதப்படுத்தாது. Praise the Lord, praise the Lord. இந்த நாளிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பின் தேவ ஜனமே, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூ கொடுக்க போகிறார்.
கர்த்தர் நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிற இடத்துல விடுதலை வேணும் என்கிற இடத்துல ஒரு பிரேக் த்ரூ கொடுக்க போகிறார். நீங்க வெற்றி வேண்டும் என்கிற ஒரு நிலைமையில போராடி கொண்டிருக்கிற அந்த இடத்துல ஒரு பிரேக் த்ரூ கொடுக்க போகிறார். இன்னைக்கு நீங்க வியாதியின் பிடியில சிக்கி தவித்து கொண்டிருக்கிற அந்த இடத்துல ஒரு பிரேக் த்ரூ கொடுத்து உங்களை சுகப்படுத்த போகிறார். எப்படி சுகப்படுத்த போகிறார் அப்படின்னா, என்ன பிரச்சனை உங்களுக்கு சத்துரு கொண்டு வரானோ அந்த பிரச்சனைக்கு எதிர்த்தாப்புல கர்த்தருடைய கிருபை என்கிற அந்த சுனாமி வரும், கர்த்தருடைய தயவு என்கிற அந்த சுனாமி வரும், கர்த்தருடைய இரக்கம் என்கிற அந்த சுனாமி வரும். அந்த சுனாமியினுடைய வெள்ளத்துல உங்களுக்கு விரோதமாக வருகிற எதிர்ப்பு, பயம், திகில், அவிசுவாசம் என்கிற அந்த வெள்ளம் அப்படியே பின்னோக்கி போவதை நீங்க பார்க்க போறீங்க. இந்த நாளிலும் தாவீது என்ன செஞ்சான் தெரியுங்களா? பெலிஸ்தர்கிட்ட போவதற்கு முன்பதாக கர்த்தரை நோக்கி பார்த்தான். இந்த காலை வேளையில நீங்க உங்களுடைய பிரச்சனையை சந்திப்பதற்கு முன்பதாக கர்த்தரை நோக்கி பாருங்க. ஏன்னா அவர் தான் பிரேக் த்ரூ கொடுக்கிற கர்த்தர். இன்னைக்கு நீங்க அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிராக வருகிற அந்த பிரச்சனை, வெள்ளம் என்கிற அந்த பிரச்சனையை கர்த்தர் தன்னுடைய கிருபை, தயவு, இரக்கம் என்கிற அந்த சுனாமியின் வெள்ளத்துல அதை அப்படியே பின்னோக்கி தள்ளி போட்டு உங்களை வழி நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பலப்படுத்துவார். God bless.